ஜோதிமா, என்னடா டின்னர் இன்னைக்கு?
ஆமாம், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நாட்டுக்கோழி கிரேவி பண்ணலான்னு மாமா.
நாட்டுக்கோழி கிரேவியா?
உங்களுக்கு ஆமாம் மாமா, சளி கோல்டு காய்ச்சல் ஒன்றுமே சரியாகல.
சரிடா.
அதனால் நாட்டுக்கோழி கிரேவி வைக்கலான்னு அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் சூப் எடுத்து குடிச்சோம்னா அந்த சளி தொண்டை கரகரப்புலாம் சரியாக போயிடும் மாமா.
சரி,
அதனால் நாட்டுக்கோழி கிரேவி பண்ண போகிறேன்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம். நாட்டுக்கோழி அரை கிலோ அரை கிலோ மாமா. பழுத்த தக்காளி ஒன்று, மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. ஸ்பைசஸ்க்கு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு அங்கே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் போடும்போது காமிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு மாமா. இப்போ சோம்பு, நறுக்கி வச்ச பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதுக்கு பேர் வந்து சோம்பேறி கிச்சன்னு, சோம்பேறி சிக்கன் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பட்டை லவங்கம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் வணக்கும் போதே போடணுமேக்கா அப்படின்னு கேட்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை பண்ணுவேன், இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா, வெங்காயம், பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா வணங்கி வணங்கிட்டு வருது.
ம்
இப்போ தக்காளி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டு இதை நல்லா ஒரு பச்சை வாசனை போடணும்னு வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு நல்ல பச்சை வாசனை போட்டு வணங்கட்டும்.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வா பச்சை வாசனை போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு காட்டுக்காரங்கிட்ட தான் வாங்கினேன். இப்போ ஒரு கலர் கிளறி விட்டுடலாம். சிக்கன் கொஞ்ச நேரம் அப்படியே அதிலே வேகட்டும்.
ஆ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். எதுக்குன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் நல்லா வேகணும்ல, அதனால தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு சூப் எடுத்து குடிக்க போகிறேன். உங்களுக்கு சூப்பு குடிக்கும் போது நான் காட்டுறேன் பாருங்கள் வீடியோவை. மாமா இதில் வந்து இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் வச்சு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம்.
ம்
இதெல்லாம் போட்டாச்சு. நல்லா சுண்டி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சுண்டி வந்தோடனே உங்களுக்கு சிக்கன் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன்.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு.
ஜோதிமா, அப்பா சிக்கன் குழம்பு வாசம் தூக்குதே.
மாமா நாட்டுக்கோழி குழம்பு இல்லை மாமா, அதுதான் வாசனை செம்மையாக இருக்குது.
ஆ, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாமா?
சாப்பிடலாம். குழம்பு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
நல்லா ரெண்டு மூணு வேளைக்கு ஆகும், நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் நைட்டு டிஃபனுக்கு ஆகிற மாதிரி வச்சுருக்கேன்.
ம்.
எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே ஷார்ட் வீடியோவில் பாருங்கள். இப்போ நாட்டுக்கோழி சூப் எப்படி வச்சு காமிப்பேன், அதையும் போய் வீடியோவில் ஷார்ட் வீடியோவில் பாருங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ungalil oruvan one two three பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ungalil oruvan.